இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இப்போது ரிஷப ராசி மற்றும் ரிஷப லக்னக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்துல மாத கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கு, நமக்கு சாதகமா டிராவல் பண்ணிட்டு இருக்கா அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் டீடைலா அனலைஸ் பண்ணிடலாம். முதலாவதா நம்மளுடைய ராசியிலேயே, அதாவது சுயஸ்தானத்திலேயே குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன் இந்த மாதம் முழுக்க இருக்கும். இப்ப ஜென்ம குரு காலகட்டம், இதுல செவ்வாய் வந்து கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. விரையாதிபதி பிளஸ் ஏழாம் அதிபதி நம்முடைய சுயஸ்தானத்துல இருந்து ஏழாம் இடத்தை தன்னுடைய சப்தம பார்வையில பாக்குறாரு. இது வந்துட்டு நம்ம குருமங்கள யோகமா எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னாக்கா மாதத்தோட ஸ்டார்டிங்ல சூரியன் புதன் சுக்கிரன் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இளைய சகோதர ஸ்தானம், தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்துல கன்ஜெக்ஷன் ஆகி இருப்பாங்க. அதுலயும் மூன்றாம் தேதி புதன் டிரான்சிட் ஆகி நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வந்துருவாரு. அதனை தொடர்ந்து பதினைந்தாம் தேதி புதன் நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. ஆகவே மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல புதன் சுக்கிரன் கன்ஜெக்ஷன் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கும். அடுத்தது வழக்கம் போல கேது நம்மளுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு. அதுலயும் குரு பார்வையில கேது வந்துட்டாரு. சோ அது நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா இருக்கு. அடுத்தது பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம் அப்படிலாம் சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல சனி பகவான் பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல ஆட்சியாகி வக்ரம் ஆயிருக்காரு. சோ அதை நம்ம கொஞ்சம் நோட் பண்ணணும். அடுத்தது மெயினா பார்த்தோம்னா ராகு லாபஸ்தானத்துல வழக்கம் போல டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதத்தை பொறுத்தளவுல மாத கிரகங்கள்ல முக்கியமான பயிற்சியில வந்து புதன் பெயர்ச்சி ஒண்ணு. புதன் கரெக்டா மூன்றாம் தேதியே டிரான்சிட் ஆகி நான்காம் இடத்துக்கு வந்துடுறாரு. அதுலயும் மெயினா இன்னொரு மைனூட்டான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னாக்கா இருபதாம் தேதி புதன் வக்ரம் ஆயிடுறாரு. சோ அதையும் நம்ம கொஞ்சம் நோட் பண்ணணும். நான்காம் இடத்துலயே புதன் வக்ரம் ஆகுறாரு கரெக்டா இருபதாம் தேதி. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல இரண்டு கிரகங்கள் வக்ரம் ஆகுது. அதாவது சனி பகவான் வக்ரத்துல ஆல்ரெடி டிராவல் பண்ணிட்டு இருக்காரு, புதன் இருபதாம் தேதி வக்ரம் ஆகுறாரு. சோ இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம ஐடென்டிஃபை பண்ணி இந்த ஆடி மாதம் எப்படி இருக்கும் நம்முடைய ராசிக்கு அப்படிங்கிறத டீடைலா அனலைஸ் பண்ணலாம். முதலாவதா தொழில் உத்தியோகம் இது சார்ந்து பார்க்கும்போது இந்த மாதத்துல சனி பகவான் பத்தாம் இடத்துல வக்ரம் ஆகுறாரு. பத்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. அதே சமயத்துல வக்ரம் ஆகுறாரு, அது கொஞ்சம் மைனஸ். அதே போல லாபஸ்தானத்துல ராகு பகவான் எந்த சேஞ்சஸ் இல்லாம டிராவல் பண்றாரு. சோ அது நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. அதே சமயத்துல இந்த மாதத்துல பன்னெண்டாம் அதிபதி ஜென்மத்துக்கு வருவாரு, குருவோட வந்து கன்ஜெக்ஷன் ஆவாரு. குருமங்கள யோகமா இருந்தாலும் அது ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் தடுமாற்றத்தை, தடை தாமதத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இந்த தொழிலை மாற்றம் செய்யலாமா, அப்படி இல்லைனாக்கா தொழில் சார்ந்த வகையில ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கு ஏதாச்சும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு சிந்தனை போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி பகவான் பொதுவா ஆட்சியா இருக்கும்போது தொழில் உத்தியோகத்துல கொஞ்சம் சிரமம் இருந்தாலும் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிடுவீங்க. அப்படியே தொழில் உத்தியோகம் பெருசா திருப்தியை கொடுக்கலனாலும் அது அஸ் யூசுவலா உங்களுக்கு தேவையான பொருளாதார சூழ்நிலையை தக்க வச்சு கொடுத்துருக்கும். பட் ஆனா இப்ப சனி பகவான் வக்ரம் ஆகுறதுனால தொழிலை சேஞ்ச் பண்ணலாமா, அப்படின்னா தொழில ஏதாச்சும் இன்க்ளூட் பண்ணலாமா, ஏதாச்சும் ஆட் பண்ணலாமா, ஏதாச்சும் நம்ம வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல உத்தியோகத்தை மாற்றம் பண்ணலாமா, உத்தியோகத்துல ஏதாச்சும் சேஞ்சஸ் எதிர்பார்க்கிறது, மேலும் சம்பள உயர்வை எதிர்பார்த்து உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றது, இப்படி ஏதாச்சும் சிந்தனை போறது வாய்ப்பு இருக்கு. ஆகவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல தொழில் உத்தியோகத்துல மாற்றத்தை எதிர்பார்ப்பீங்க. ஏதாச்சும் மாற்றம் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு மனநிலை அப்படிங்கிறது மாற்றத்தை நோக்கி டிராவல் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல ஃப்ரெஷர்ஸா இருக்கீங்க, இப்பதான் நீங்க தொழில் ஸ்டார்ட் பண்ணலாம்னு பிளான் பண்றீங்க, இப்பதான் நீங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணலாம்னு பிளான் பண்றீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா முயற்சிகளை பண்ணலாம். ஏன்னா ராகு பகவான் லாபஸ்தானத்துல இருக்காரு, அவர் ஏதோ ஒரு வகையில உங்களை பொருளாதாரத்தை சம்பாதிக்க வச்சிருவாரு. ஆகவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில பெருசா ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஆல்ரெடி ஏதோ ஒரு விஷயத்துல சேஃபா ஜேர்னி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதே கண்டினியூ பண்ணுங்க, அதுதான் உங்களுக்கு பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும். புதுசா எதுவும் மாற்றங்கள் செய்யணும்னு நினைக்க வேண்டாம். ஸோ அது கொஞ்சம் டிலே பண்ணி பண்றது நல்லது. மற்றபடி தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில இந்த நேரத்துல முயற்சிகள் எடுப்பீங்க. ஃப்ரெஷர்ஸா இருக்கிறவங்க தொழில் உத்தியோகத்துல முயற்சிகள் எடுப்பாங்க. சோ அதுல ஃபேவரான ரிசல்ட் இந்த மாதத்துல நிச்சயமா கிடைக்கும். ஆகவே தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஓவராலா ஓகே, ரொம்ப பெருசா திருப்தி இல்லைனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடும். ஆகவே இந்த மாதம் அதை நம்ம ஃபேவராவே எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா பொருளாதாரம். பொருளாதாரத்தை பொறுத்தளவுல லாபத்துல இருக்கிற ராகு பொருளாதார ரீதியா ஏதோ ஒரு வகையில உங்களை அப்படியே புரட்டி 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 இதை தூக்கி இதுல இன்வெஸ்ட் பண்றது, இதை தூக்கி அதுல போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதாரத்துல பெருசா சிக்கல் இல்லாம வச்சுப்பாரு. பண தேவை அப்படிங்கிறது இந்த மாதத்துல கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். குறிப்பா சுய முன்னேற்றத்துக்காக ஏதாச்சும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, அதாவது உங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, மேலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமா கவனம் செலுத்துறது, இப்படி உங்களை பற்றிய சிந்தனைகள், மேலும் உங்களுக்காக ஏதாச்சும் விரைய செலவுகள் பண்றது, இப்படி சிந்தனைகள் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுலயும் ஜென்மஸ்தானத்துல குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன் ஆகிறது குருமங்கள யோகம். ஆகவே இந்த நேரத்துல ஃபேமிலியில சுப விசேஷங்கள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். சோ அது சம்பந்தமான சுப விரைய செலவுகளும் இந்த காலகட்டங்கள்ல காத்துக்கிட்டு இருக்கு. அவை பொருளாதாரம் சார்ந்த வகையில பணம் வரும், செலவும் அதற்கு ஏற்றார் போல இருக்கும். குறிப்பா சுப விரைய செலவுகளா இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்கு. பயனுள்ள ஆதாயமான ஒரு செலவுகளை மேற்கொள்வீங்க. அவை பொருளாதாரம் பெருசா ஸ்டேபிள் இல்ல, பட் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய ரெகுலர் ரொட்டீனையோ அப்படின்னா உங்களுடைய ரெகுலர் லைஃபையோ பாதிக்கிற அளவுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது இல்ல. சோ அதுவுமே நம்ம ஓவராலா பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தளவுல இந்த மாதத்துல இரண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துலயும் நான்காம் இடத்துலயும் டிராவல் பண்ணுவாரு. அதுலயும் பாத்தீங்கன்னா மூன்றாம் தேதி புதன் வந்து நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வந்துருவாரு. இரண்டாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி புதன் கரெக்டா மூன்றாம் தேதி நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வந்துருவாரு. அது நமக்கு ஃபேவர் தான். அட் சேம் டைம் பார்த்தோம்னா இருபதாம் தேதி வக்ர நிலைக்கு போயிடுவாரு. ஆகவே மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓகே, ஃபேமிலி ரிலேட்டடா பெருசா பிரஷர்ஸ் இல்ல, ஃபேமிலியில ஒரு மகிழ்ச்சி, குடும்பத்துல தாய் சார்ந்த வகையில ஒரு சப்போர்ட், தந்தை வகையில ஒரு சில வருத்தங்கள், ஒரு சில மனக்கவலைகள் இருக்கலாம். ஏன்னா வந்து ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்துல வக்ரம் ஆயிருக்காரு, ஆட்சியா வக்ரம் ஆயிருக்காரு. ஆகவே தந்தை சார்ந்த வகையில ஒரு சில மனக்கவலைகள், தந்தையாருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனை சார்ந்த வகையில ஒரு சில அலைச்சல்கள் இதெல்லாம் இருக்கலாம். அட் சேம் டைம் பார்த்தோம்னா புதன் நான்காம் இடத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்காரு. ஆகவே மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல தாய் சார்ந்த வகையில ஒரு மகிழ்ச்சி, தாயாரால் ஏற்பட்ட மன வருத்தங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைச்சிரும். அதே போல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல தாய் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். ஏன்னா வந்துட்டு சுக்கிரன் நம்முடைய ராசி அதிபதி பிளஸ் வந்து ஆறாம் வீட்டு அதிபதி நான்காம் இடத்துக்கு வந்துருவாரு, புதனோட வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. ஆகவே இந்த காலகட்டத்துல தாய் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது சிறப்பு. அதாவது மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல பதினஞ்சாம் தேதிக்கு மேல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கிறது கொஞ்சம் நல்ல பலன்களை நமக்கு வாரி வழங்கும். மேலும் இந்த மாதத்துல கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கிற மாதிரி இருக்கும். குறிப்பா அந்த குடும்ப சூழ்நிலை, குடும்ப வாழ்க்கை சார்ந்த வகையில ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படியே மாறி மாறி அலைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். மேலும் வெளி வெளியூர்கள்ல வேலை பார்க்கறவங்க எல்லாம் குடும்பம் சார்ந்த வகையில ஃபேமிலி ரிலேட்டடான விஷயத்துக்காக அடிக்கடி வீட்டுக்கு வந்துட்டு போற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகலாம். ஏன்னா நான்காம் இடத்துல பொதுவா பாத்தீங்கன்னா ஆறாம் அதிபதி வரும்போது கொஞ்சம் அலைச்சலை கொடுத்துடுறாரு. ஆகவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல முடிஞ்ச அளவுக்கு இந்த அலைச்சல் திருச்சலை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது சிறப்பு. அடுத்தது மெயினா பார்த்தோம்னா திருமணம், திருமண வாழ்க்கை இது சார்ந்து பார்க்கும்போது முதல்ல திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தளவுல ஜென்ம குரு, ஜென்ம குருவா இருந்தாலும் செவ்வாயோட கன்ஜெக்ஷன் ஆயிருக்காரு, குருமங்கள யோகம். ஆகவே சுபம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் இந்த காலகட்டத்துல குடும்பத்துல நிகழ ஆரம்பிச்சிடும். அதுலயும் செவ்வாய் ஏழாம் அதிபதி பிளஸ் பனிரெண்டாம் அதிபதி சுயஸ்தானத்திலிருந்து ஏழாம் இடத்தை பாக்குறாரு. ஆகவே இந்த காலகட்டத்துல நிறைய பேர் இந்த திருமண முயற்சியில இறங்குறது, திருமணம் சார்ந்த வகையில இந்த வரன் தேடுறது, அதற்காக செலவு செய்யறது, இப்படி கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆகவே திருமண முயற்சிகள் கைகூடி வரும், நல்ல செய்திகளும் கிடைக்கும். ஏன்னா சுயஸ்தானத்துல குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன் சுபத்தன்மை வாய்ந்த பேச்சுவார்த்தைகளை இந்த காலகட்டங்கள்ல ஏற்படுத்தும். ஆகவே திருமண முயற்சியில இருக்கிறவங்களுக்கு நல்ல செய்திகள் இந்த காலகட்டங்கள்ல கிடைக்கும். ஆகவே மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஃபேவரா இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் அலைச்சலை கம்மி பண்ணிக்கிறது பெட்டரா இருக்கும்னு தோணுது. அடுத்தது பார்த்தோம்னா திருமண வாழ்க்கையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தளவுல வாழ்க்கை துணை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணை பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கு. மேலும் வாழ்க்கை துணையோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள், குழப்பங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த காலகட்டங்கள்ல விலகிடும். ஸோ அது நம்ம வந்துட்டு ஒரு பெரிய அட்வான்டேஜா பார்க்கலாம். மேலும் வாழ்க்கை துணையால ஒரு மகிழ்ச்சி, வாழ்க்கை துணை சார்ந்த வகையில கொஞ்சம் பயமும் கொஞ்சம் மகிழ்ச்சியும் கலந்த மாதிரி ஒரு கலவையான பலன்கள் கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு பயப்படுறீங்க, அட் சேம் டைம் அதனால மகிழ்ச்சியும் ஏற்படுது. ஆகவே வாழ்க்கை துணையால ஒரு ஆதாயம், வாழ்க்கை துணை சார்ந்த வகையில சின்னதா ஒரு சில பயம், மேலும் வாழ்க்கை துணை விட்டு பிரிந்து இருக்கக்கூடியவர்கள் அந்த நேரத்துல வாழ்க்கை துணையோட ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள், சோ அதெல்லாமே இந்த நேரத்துல ஒரு சிறப்பான முறையில அமையுது. ஆகவே வாழ்க்கை துணை, திருமண வாழ்க்கை இதெல்லாமே சிறப்பா இருக்கு. சோ அதுல எல்லாம் பெருசா வீக் எதுவும் தெரியல. மேலும் குரு செவ்வாய் கன்ஜெக்ஷன் குடும்பத்துல மங்களகரமான விசேஷங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறதுனால வாழ்க்கை துணையோட சேர்ந்து அந்த விசேஷங்களை கலந்துக்கிறது, அதுல ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. சோ அதுல எல்லாம் ஈடுபடுவீங்க. சோ அதெல்லாம் ஒரு சிறப்பான பலன்களை உங்களுக்கு வாரி வழங்கும். அடுத்தது நம்ம மெயினா பார்த்தோம்னா குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள். ஐந்தாம் இடத்துல கேது பகவான், அதுலயும் குரு பார்வையில கேது பகவான் வந்துட்டாரு. ஆகவே கேது பெருசா தோஷம் பண்ண முடியாது. அட் சேம் டைம் ஐந்தாம் இடத்துல கேது இருக்கும்போது இயல்பாவே பாத்தீங்கன்னா பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு சில மன வருத்தங்கள் ஏதோ ஒரு வகையில இருந்துகிட்டு இருக்கும். அது பெருசா உங்களை பாதிக்காத வண்ணம் இப்ப அப்படியே கொஞ்சம் மூடி மறைச்சு வச்சிருக்கும் குரு பார்வையில இருக்கிறதுனால. அவை பிள்ளைகள் சார்ந்த கவலைகள், மேலும் இந்த குழந்தை பாக்கியத்துல தடை தாமதங்கள் ஏற்படுறது. இப்ப குரு பார்வையில் இருக்கிறதுனால தடை தாமதத்தோட நல்ல செய்திகள் அதிகபட்சம் கிடைக்கும். மேலும் இந்த ஆடி மாதத்தை பொறுத்தளவுல ஐந்தாம் அதிபதி புதன் நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துல டிராவல் பண்ணுவார். ஒரு இருபது நாட்கள் மாதத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு இருபது நாட்கள் நமக்கு ரொம்ப ஃபேவரா டிராவல் பண்ணுவார். ஆகவே இந்த காலகட்டத்துல இந்த குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நல்ல செய்திகள், குழந்தை பாக்கியத்துல குழந்தை பிறத்தல் காரணமாகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ஸ் ஃபேமிலியில கிரியேட் ஆகும். ஆகவே குழந்தை பாக்கியத்துல நல்ல ரிசல்ட் கிடைச்சிரும். அடுத்தது மெயினா பார்த்தோம்னா பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த கவலைகளுக்கு மாதத்தோட ஸ்டார்டிங்ல ஒரு முற்றுப்புள்ளி வந்துரும். அது ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு வந்துட்டு ஒரு தெளிவு கிடைச்சிரும். ஆகவே இந்த மன வருத்தங்கள்லாம் குறையும். பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த மன வருத்தங்கள் கவலைகள்லாம் குறையும். அதே சமயத்துல இருபதாம் தேதிக்கு மேல, அதாவது புதன் வக்ரமாகிற காலகட்டங்கள்ல பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும், கொஞ்சம் விழிப்புணர்வோடு செயல்படணும். ஏன்னா ஆறாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியோட இணையறாரு. ஆகவே பிள்ளைகளோட ஒரு சில கருத்து வேறுபாடுகள் அப்படியே மேலோட்டமா ஏற்பட்டு நீங்கிறது. அப்படின்னா பிள்ளைகளுக்கு திடீர்னு ஏதாச்சும் ஒரு சில செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே அதுல கொஞ்சம் விழிப்புணர்வோட இருக்கிறது நல்லது. அதுவும் இருபதாம் தேதிக்கு மேல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். ஆகவே குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயங்களும் இந்த மாதத்துல ஓவராலா ஃபேவரா தான் இருக்கு. பெருசா மைனஸ் இல்ல, பெருசா வீக் பண்ணல. அடுத்தது மெயினா பார்த்தோம்னாக்கா மாணவர்கள், அதாவது இந்த கல்வி சார்ந்த விஷயங்களை இந்த மாதத்துல பார்க்கும்போது இந்த மாதத்துல புதனும் சூரியனும் பெருசா ஒன்றிணைந்து டிராவல் பண்ணல. கரெக்டா ஒரு மூணு நாட்கள் வந்துட்டு புதனோட சூரியன் அப்படிங்கிற ஒரு டிராவல் பண்ணுவாரு. அப்புறம் புதன் டிரான்சிட் ஆகி நம்முடைய ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வந்துருவாரு. புதனும் சூரியனும் ஒரு மூன்று நாட்கள் மட்டும் டிராவல் பண்ணுவாங்க ஒன்னா. அது வந்து புதாதித்ய யோகத்தை ஏற்படுத்தும். ஆகவே மாதத்தோட ஸ்டார்டிங் ஓகே பரவாயில்ல, ஒரு மாதத்தோட முதல் இருபது நாட்கள் நமக்கு ரொம்ப ஃபேவரா தான் இருக்கு. ஆகவே மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த வகையில ஆர்வங்கள் அதிகரிக்கும். அதுலயும் புதன் நான்காம் இடத்துல டிராவல் பண்றாரு, வித்யாஸ்தானத்துல புதன் டிராவல் பண்றாரு. ஆகவே இந்த நேரத்துல புதிய புதிய விஷயங்களை கத்துக்கிறதுல மாணவ மாணவிகள் வந்து ஆர்வம் செலுத்துவாங்க. ஏதாச்சும் புதுசா நான் ட்ரை பண்ணலாம்னு இருக்கேன், ஏதாச்சும் புதுசா நான் கத்துக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புது புது விஷயங்களை கத்துக்கிறதுல ஆர்வம் காட்டுவாங்க. மேலும் அந்த கணினி சம்பந்தமான விஷயங்கள்ல ஆர்வம் அதிகரிக்கும். அதை அது சம்பந்தமான கோர்ஸ் ஏதாச்சும் தேர்ந்தெடுத்து படிக்கிறதுக்கு பிளான் பண்ணுவாங்க. சோ அதெல்லாமே நமக்கு பெரிய ஒரு பாசிட்டிவான சைடை கிரியேட் பண்ணுது. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல கல்வி சார்ந்த வகையில பெருசா தடை தாமதம் இல்லை. அதே சமயத்துல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு மேல கல்வி சார்ந்த வகையில விரை செலவுகள் இருக்கலாம். ஏன்னா ஆறாம் அதிபதி அவர் வந்து பாத்தீங்கன்னா புதனோட இணைந்து நான்காம் இடத்துல இருக்காரு. ஆகவே கல்வி சார்ந்த வகையில ஏதாச்சும் இன்வெஸ்ட் பண்றது, படிப்புக்காக ஏதாச்சும் செலவு செய்யறது, ஏதாச்சும் புதுசா கோர்ஸ் ஏதாச்சும் சேர்றது, இப்படி ஏதாச்சும் ஒரு சில விரை செலவுகள், குறிப்பா அந்த கம்ப்யூட்டர் சம்பந்தமான கோர்ஸ்ல ஏதாச்சும் சேர்றது, அது சார்ந்த வகையில ஏதாச்சும் விரை செலவுகள் அப்படிங்கிறது இருக்கலாம். மேலும் ஒரு சிலருக்கு இந்த கல்வி சார்ந்த வகையில கடன் உதவி தேவைப்படுறது, ஏதாச்சும் கடன் வாங்கி கல்வியை மேற்கொள்றது. மேலும் வெளியிடங்களுக்கு சென்று படிக்கணும்னு நினைக்கிறது. ஏன்னா மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்காரு, நான்காம் அதிபதி மூன்றாம் இடத்துல. ஆகவே முயற்சி ஏதாச்சும் செய்யணும், கல்வி சார்ந்த வகையில முயற்சி பண்றது, வெளியிடங்களுக்கு போய் படிக்கணும்னு ஆசைப்படுறது. சோ அதெல்லாமே நமக்கு ஒரு பாசிட்டிவான சைடை கிரியேட் பண்ணும். அடுத்தது ஃபைனலா பார்த்தோம்னா உடல் ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுல இந்த மாதத்துல சனி பத்தாம் இடத்துல வக்ரமாகிறாரு. அதுலயும் ஜென்ம குரு காலகட்டம், செவ்வாய் சுயஸ்தானத்துல இருக்காரு. ஆகவே இந்த மாதத்தை பொறுத்தளவுல சிந்தனைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சுயஸ்தானத்துல செவ்வாயும் குருவும் ஆதிக்கம் செலுத்துறாங்க. ஆகவே சிந்தனைகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த தலை சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். தலை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா செயல்படுறது நல்லது. அடுத்தது இந்த வயிறு சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா ஏழாம் இடம் அப்படிங்கிறது இந்த செரிமானம், நம்முடைய வயிறு சம்பந்தமான வயிறு பகுதியை குறிக்கும். அதை செவ்வாய் பார்க்கிறாரு.
குருவும் பாக்குறாரு. ஆனால் செவ்வாய் பாக்குறது பார்வை பெருசா ஃபேவர் பண்றது இல்ல. ஆகவே இந்த வயிறு சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சோ இதெல்லாம் நீங்க கொஞ்சம் பராமரிச்சுக்கிறது சிறப்பு. அதே போல சுயஸ்தானத்துல குரு இருக்கும்போது அதிகப்படியான சிந்தனையை கொடுத்துருவாரு. ஒரு தெளிவான முடிவெடுக்க முடியாத ஒரு மனநிலையை கொடுத்துருவாரு. இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வந்து சேர்ந்துகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஆகவே சிந்தனையை தெளிவா வச்சுக்கோங்க, ரொம்ப யோசிக்காதீங்க. கரெக்டான டயத்துக்கு சாப்பிடுங்க, கரெக்டான டயத்துக்கு தூங்குங்க. உடல் ஆரோக்கியத்து மேல கவனம் செலுத்துங்க. மன ஆரோக்கியத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, மேலும் உங்களுக்கு என்ன பண்ணா உங்களுடைய மன ஆரோக்கியம் அமைதி பெறுமோ அந்த விஷயங்களை பண்ணுங்க. ஆகவே இந்த காலகட்டத்தை பொறுத்தளவுல உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில பெருசா வீக் இல்ல. அட் சேம் டைம் பார்த்தோம்னாக்கா மன ஆரோக்கியம் வலிமை பெறணும். ஏன்னா சுயஸ்தானத்துல குரு இருக்கிறதுனால மன ஆரோக்கியம் வலிமை பெற்றாதான் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆகவே மன ஆரோக்கியத்துக்கு அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஸோ அதுல கொஞ்சம் கவனம் செலுத்தி செயல்படுறது நல்ல பலன்களை இந்த மாதத்துல உங்களுக்கு வாரி வழங்கும். ஓவரால் அந்த ஆடி மாதம் நமக்கு எல்லா வகையிலும் சிறப்பு தான், நல்ல பலன்களை தான் கொடுக்குது. மாதத்தோட எண்டிங்ல ஒரு சில சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்கு, அது கொஞ்சம் அப் அண்ட் டவுன்ஸ்ல இருக்கு. அவை சொல்லியிருக்க விஷயங்கள்ல மைனூட்டா நீங்க கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. மற்றபடி பெருசா வீக் இல்ல, வழக்கம் போல இந்த மாதமும் சிறப்பாக அமையும். வாழ்த்துக்கள்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.